Chinna marumagalல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். இங்க வசந்தி வந்துக்கிட்டு தமிழ் கிட்டக்க வேகமா கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும், எதுக்குமா எங்கம்மா கிளம்ப அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கேட்கவும், எங்க ஹாஸ்பிட்டலுக்கு தாண்டி, ஹாஸ்பிட்டலுக்கு போய் என்ன ஏதுன்னு ஒரு எட்டு போய் செக் பண்ணிட்டு வந்துடுவோம். அந்த மருத்துவச்சி அம்மா நாடி பிடிச்சி பார்க்கறதுல பெரிய ஆளுதான். அந்த அம்மா நாடி பிடிச்சி பார்த்து சொல்லிடுச்சு நீ முழுகாம இருக்கன்னு. இதை நம்ம நம்பி கடைசியில் நம்ம ஏமாற்றம் கிடமா கிடைச்சிடக்கூடாதுல்ல, அதனால தான் வா ஹாஸ்பிட்டலில் போயிட்டு என்ன ஏதுன்னு ஒரு செக்கப் பண்ணிட்டு டாக்டர் ரிப்போர்ட்டெல்லாம் கொடுப்பாங்க. அதையும் வாங்கிட்டு வந்து அந்த ரிப்போர்ட்டை போய் சம்மந்திக்காரங்க கிட்ட விஷயத்த சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வசந்தி சொல்லவும், இங்கே செல்லப்பாண்டி வந்துட்டு வசந்தி நீ சொல்றதும் சரிதான், தமிழ் கிளம்பு ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு செல்லப்பாண்டி சொல்லவும், தமிழ் செல்லப்பாண்டி வசந்தின்னு 3 பேரும் பார்த்தா ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க. அங்கே டாக்டரும் பார்த்தா தமிழை செக் பண்ணி பார்க்குறாங்க. செக் பண்ணி பார்த்துட்டு தமிழ் உண்மையிலேயே கர்ப்பமாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு டாக்டருமே சொல்லிடுறாங்க. டாக்டர் சொன்னதுமே நல்லதா போச்சு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வசந்தி சாமி கும்பிடவும், வேளா வேலைக்கு மருந்து மாத்திரை எல்லாம் கரெக்டாக சாப்பிடணும், கொஞ்சம் கவனமாக இருக்கணும், ஒரு 3 மாதத்துக்கு எந்த வித வெயிட்டும் தூக்கக்கூடாது, எந்த வேலையும் பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்கிறாங்க. சரிங்க டாக்டர் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தமிழும் வசந்தியும் ஆட்டோவில் வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அம்மா இந்த விஷயத்தை எப்படியாவது அவர்கிட்ட சொல்லணுமே அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும், நம்ம இப்போ சம்மந்திக்காரங்க வீட்டுக்கு தானே போகிறோம், அங்கே போய் அவங்க கிட்ட இந்த ரிப்போர்ட்டை காமிப்போம், நம்ம சொல்கிறத அவங்க நம்பலைன்னா அவங்க வீட்டுக்கு ஒரு டாக்டரை கூட வர சொல்லி உண்மையை செக் பண்ணி பார்த்துடுவோம், என்ன வேணாலும் பண்ணிக்கிறட்டும், இப்போதான் நம்ம பொய் சொல்லலையே, இதுக்கு முன்னாடி பொய் சொல்லிக்கிட்டு இருந்தோம், பயமாக இருந்துச்சு, நம்ம சொன்ன பொய்யே கண்டுபிடிச்சிருவாங்களான்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நிமிஷமும் திக்கு திக்குன்னு இருந்துச்சு. ஆனால் இப்போ அப்படி கிடையாதுல்ல, இந்த உண்மை தெரிஞ்சது கூட உன்னை மறுபடியும் அந்த வீட்டுக்குள்ளே சேர்த்துக்காமலா இத்தனை நாளைக்கு பிள்ளை நீ நம்ம வீட்டில் இருப்ப அப்படின்னு சொல்லிட்டு வசந்தி சொல்லவும், இல்லைம்மா இதை நான் முதல்ல அவர்கிட்ட தான் சொல்லணும், அதுக்கப்புறம் தான் வீட்டில் இருக்கிற எல்லார்கிட்டையும் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும், சரிடி நீ மருமகனுக்கு வேணா ஃபோனை போடு அப்படின்னு சொல்லிட்டு வசந்தி சொல்லவும், தமிழ் பார்த்தா சேதுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. சேது பார்த்தா ஃபோன் எடுக்கவே இல்லை. அவர் ஃபோன் எடுக்கவே இல்லையம்மா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும், சரிடி கருப்புக்கு ஃபோன் போடு, மருமகன் எங்கே இருக்காரு எப்படி இருக்காருன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வசந்தி சொல்லவும், இங்கே கருப்புக்கு பார்த்தா தமிழ் ஃபோன் பண்ணுறாங்க. இங்கே பார்த்தா கருப்பும் ஃபோனை எடுத்துடுறாரு. என்னம்மா தமிழ் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கருப்பு கேட்கவும், அவரை எங்க அண்ணன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தமிழ் கேட்கவும், அவனாம்மா ஏமா கேட்குற, காலையிலேயே ஒயின் ஷாப்புக்கு வந்தோம், இன்னும் அவன் பாரை விட்டு நகரலை, ஃபுல்லாக குடிச்சிட்டு இருக்காமா அப்படின்னு சொல்லிட்டு கருப்பு சொல்லவும், என்னன்னே சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தமிழ் அதிர்ச்சியாகும். நான் இப்போ ஒயின் ஷாப் வாசலில் தாம்மா இருக்கேன், எந்த ஒயின் ஷாப்புன்னு சொல்லிட்டு இங்கே தமிழ் கேட்கவும் இங்கே கருப்பும் பார்த்தா அட்ரஸ்ஸு சொல்கிறாரு. இங்கே கருப்பு இருக்கிற இடத்த பார்த்தா இங்கே தமிழ் ஆட்டோவில் வந்துடுறாங்க. வந்ததும் பார்த்தா ஒயின் ஷாப்புக்குள்ளே இருந்து ஃபுல் போதையில் தட்டு தடுமாறி பார்த்தா சேது வாராரு. சேதுவை பார்த்ததுமே இங்கே தமிழ் வேகமாக போயிட்டு உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும், ஏன் இப்படி குடிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க, எதுக்கு இவ்வளோ குடிச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கேட்கும். நான் குடிப்பேன், என்னமோ பண்ணுவேன், உனக்கு என்னடி, நீ என்னை கேட்க யாருடி, நீ என் பொண்டாட்டியா என்ன பழைய உரிமைலாம் கொண்டாடிட்டு வந்து என்கிட்ட பேசுறியா, நீ எப்போ என்கிட்ட பொய் சொல்லி என்னை அம்புட்டு கதையை நான் சொல்லி நம்ப வச்சு ஏமாத்துனியோ அன்னையில இருந்தே உனக்கும் எனக்கும் எந்த ஒட்டும் இல்லை உறவும் இல்லைன்னு ஆயிடுச்சு, அப்புறம் எதுக்கு என்கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்க, மாமா வண்டியை எடு அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்லவே, இங்கே பாருங்க நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும். அப்போ நான் சொன்னது வேணா பொய்யா இருக்கலாம், ஆனால் நான் இப்போ சொல்கிறேன், நான் உண்மையிலேயே மாசமாக தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும் இங்கே பார்த்தா சேதுக்கு பயங்கரமாக அதிர்ச்சி ஆகுது. இங்கே கருப்பு வந்து கேட்குறாரு, என்னம்மா சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு கருப்பு கேட்கவும், உண்மையாக தானே சொல்கிறேன், இப்போ தான் டாக்டர்கிட்ட போய் செக் பண்ணிட்டு வந்தோம், 45 நாள் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும் ரொம்ப சந்தோஷமாக சொல்லிட்டு கருப்பு சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. சேதுக்கு பார்த்தா இங்கே என்ன பண்ணுறதுனே தெரியல. தமிழ் பக்கத்தில் அவரே வாராரு. வந்துட்டு தமிழை பார்க்குறாரு. இங்கே சேது பார்த்தா கண்ணுலேயே உண்மையா அப்படின்ற மாதிரி கேட்குறாரு. தமிழும் பார்த்தா உண்மைதான், இந்த விஷயத்த உங்ககிட்ட சொல்கிறதுக்காக தான் வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழும் பார்த்தா கண்ணுலேயே பேசவும் சேது பக்கத்துலேயே வந்துட்டு எதுவுமே பேசாமல் மாமா வண்டியை எடு அப்படின்னு சொல்லிட்டு வண்டியில் ஏறி உட்காந்துக்கிறாரு. என்ன தமிழ மருமகன் எதுவுமே பேசாமல் போயிட்டாரோ அப்படின்னு சொல்லிட்டு வசந்தி கேட்கவும், பரவாயில்ல விடுமா, அவருக்கு இந்த உண்மை தெரிஞ்சிச்சுல அதுவே எனக்கு போதும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழும் வசந்தியும் பார்த்தா வீட்டுக்கு வந்துடுறாங்க. இங்கே காரில் பார்த்தா சேது அழுதுகிட்டே இருக்கிறாரு. மாப்பிள்ளை எதுக்கு மாப்பிள்ளை இப்படி அழுகுற அப்படின்னு சொல்லிட்டு கருப்பை கேட்கவும், பாரு மாமா எந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில வந்து அவ மாசமா இருக்கிறங்கிற விஷயத்த என்கிட்ட சொல்றா, என்னால் இதை சந்தோஷப்படாமல் இருக்கவும் முடியல சந்தோஷப்படவும் முடியல அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சேது பார்த்தா ரொம்பவே அழுக ஆரம்பிக்கிறாரு. இங்கே கருப்பு பார்த்தா மாப்பிள்ளை அழுகாத மாப்பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாரு.